வணக்கம் நண்பர்களே. ஈரோடு இடைத்தேர்தல், இதில் முதலில் பாராட்டப்பட வேண்டியது பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பின்வாங்கிய போதும் கூட நாம் தமிழர் கட்சி பின்வாங்காமல் ஜனநாயக முறைப்படி தேர்தலில் போட்டியிடுவது மிகவும் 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 பாராட்டுக்குரியது. இப்போ அந்த நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுமா இல்லையா என்பது வேறு விஷயம். மற்ற கட்சிகளெல்லாம் மற்ற பொதுமக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி நிச்சயம் தோல்வியடையும் என்று நினைத்திருப்பார்கள். உண்மையை உடைத்து போடுகிறேன். ஆனால் அதில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இந்த வீடியோ தொடர்ந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த நாம் தமிழர் கட்சி ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுல இருக்கிற மிகப்பெரிய சவால் அந்த கட்சிக்குரிய வாக்கு சதவீதம் என்பதை கடந்து, வாக்கு சதவீதங்கள் எப்போதுமே மாறுதலுக்குட்பட்டவை. அவைகள் அதிகமாகலாம், குறைவாகலாம், அது கால சூழலுக்கும் மாற்றங்களுக்கு உட்பட்டவை. இரண்டாவதாக, இவர்கள் மிகவும் பின்தங்கிய வாக்கு சதவீதத்தை பெற்றவர்கள். இவர்களுடைய கட்சியினருக்கு அத்தனை பெரிய ஆதரவு பொதுமக்கள் மத்தியில் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் கட்சிகள் திடீரென்று மேலெழுந்த அரசியல் வரலாறு ஒன்று. இது அரசியல் அறிவியல் படித்தவர்களுக்கு புரியும். மிகப்பெரிய சவாலாக இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது பெரியாரை குறித்து அவர் பேசியது என்று சொல்கிறார்கள். ஈவே ராமசாமி ஐயா பிறந்த மண் அந்த ஊர் அது. அப்போ அந்த ஊரில் வந்து இவர் ஈவே ராமசாமி ஐயாவை எதிர்த்து பேசிட்டு அங்கே போட்டியிட்டால் இவர் ஜெயிக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. நான் மிக அந்த கேள்வி கேட்பவர்களுக்கு ஒரே ஒரு பதிலை தான் கூறுகிறேன். எந்த களச்சூழலும் கருத்துகளுக்கு கருத்துக்களின் அடிப்படையில், சித்தாந்தத்தின் அடிப்படையில், சில உணர்வுபூர்வமான நினைவூட்டலின் அடிப்படையில் வெற்றி பெறுவதற்கு ஏற்ற களமாக மாறும். இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்வதென்றால், ஈவே ராமசாமி ஐயாவுடைய வரலாறை படித்து அவருடைய கொள்கைகளிலே ஊறி திளைத்து ஊறிப்போன மக்கள், வாக்காளர்கள் சதவீதம் இப்போது குறைவு. புதிய தலைமுறை, அடுத்த தலைமுறையினர் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவைகளை சீராய்வும் கூராய்வும் செய்து அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய தலைமுறையை இப்போது கொண்டிருக்கிறது தமிழக வாக்காளர் களம், தேர்தல் களம். இந்த அடிப்படையில் ஈரோட்டில் இருக்கும் இளைஞர்களுக்கு அத்தனை எளிதாக எளிமையாக எடுத்த உடனேயே பெரியாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்ல முடியாது. பெரியாரை எதிர்த்து மாற்று கருத்துக்களை வைத்ததனால் மட்டுமே சீமான் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் அங்கு ஜனநாயகம் தோற்றுவிட்டது என்றுதான் அர்த்தம். நாம் தமிழர் கட்சி வாங்கும் வாக்கு சதவீதத்தை வைத்து மட்டுமே உண்மையான பகுத்தறிவு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும். காரணம், நான் சீமானுக்கு ஆதரவாக ஒன்றும் தேர்தல் பிரச்சாரம் செய்யவில்லை, இது அது போன்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் சீமான் அவர்கள் வைத்த பெரியாரை குறித்த வைத்த செய்திகள், அந்த செய்தியும் வைத்துவிட்டு அவர் அதே களத்தில் நிற்கிறார். இப்போது மாற்று சிந்தனையாளர்கள், அதாவது பெரியார் ஆதரவாளர்கள் களத்தில் நின்றுதான் சந்திக்க வேண்டும். அவருடைய கூட்டத்தை முடக்குவது, அவரை தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசுவது அல்லது அவரை இழிகுறைவான வார்த்தைகளால் பேசுவது என்பதை தவிர்த்து விட்டு அவர் பெரியாரை நோக்கி வைத்த கருத்துக்களை நீங்கள் கருத்துக்களால் பதில் சொல்லுங்கள். சட்டம் கடமையை செய்யும் துரைமுருகன் மாதிரிலாம் சொல்லக்கூடாது. துரைமுருகன் ஒரு அவர் ஊறி போன ஒரு திமுக அமைச்சர். அவரை பற்றியெல்லாம் நான் பேசி டிஆர் போலவங்கெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த பழம்பெருச்சாலிகளை வைத்துக்கொண்டுதான் இனி கட்சி நடத்த முடியும் என்ற எண்ணத்தினை ஸ்டாலின் கைவிட வேண்டும் என்றால், இந்த ஸ்டாலினுக்கு ஒரு சிறிய குத்தூசி அளவுக்காவது ஒரு உணர்வை தூண்ட வேண்டும் என்றால், சிறிய குத்தூசி, நான் சொல்வது பெரிய தாக்குதல், சிறிய குத்தூசி லேசாக தொட்டு பாருங்கள், அவர் கொஞ்சம் விழித்து கொள்ளட்டும், அல்லது நமக்கு எதிர்ப்பு இருக்கிறது என்று சொல்லட்டும். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஒரு தோல்வியை தழுவும் அளவிற்கு வாக்குகளை பெற்றாலும் கூட கணிசமான வாக்குகளை பெற வேண்டும். அந்த அளவுக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் அந்த மக்கள், நீங்கள் பெரியார் கருத்தை கூறியவரை கருத்துக்களால் எதிர்கொள்ளுங்கள். இவர்கள் என்ன சொல்வார்னா, இது பெரியார் மண் நிறுவீங்க, எல்லாரும் திமுகவை வெற்றி பெற வைங்க, தயவு செய்து தவறை செய்து விடார்கள். இன்னொன்று, திமுக சார்பில் களமிறங்குபவர் ஒன்றும் அத்தனை திராவிட சிந்தனை கொண்டவர் அல்ல. அவரை வைத்தே ஜெயித்து விட முடியும் என்றால் ஒரு திமுகவிற்கு இன்னும் சற்று திமிர் வரும். இந்த சட்டசபை வரக்கூடிய 2026 சட்டசபை தேர்தலில் எங்களை எதிர்க்க யாருமே இல்லை என்ற அளவில் அவர்களுடைய பேச்சு திமிர் இருக்கும். அதிலும் சந்திரகுமார் போன்ற அந்த நபரை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியாது, இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன். மிக வெள்ளந்தியான விஜயகாந்தை புறந்தள்ளிவிட்டு இந்த திராவிட கட்சிகளுக்கு வந்தவர், அவருக்கு நீங்கள் வாக்களிக்கலாமா? அதை விடுத்து யாரை பற்றி பேசினோமோ அவர் பிறந்த மண்ணிலேயே தைரியமாக நிற்கும் சீமானை நீங்கள் பரிசீலிக்க வேண்டாமா? ஈரோடு இடைத்தேர்தல் வாசிகளுக்குத்தான் இதை நான் கேட்கிறேன். உங்கள் மண்ணில் பிறந்த ஒரு பெரிய ஒரு ஐயாவை அவர் எதிர்த்து பேசவில்லை, விமர்சனம் செய்திருக்கிறார். இது சிறந்த ஜனநாயகம் என்றால் அவருக்கும் வாக்களியுங்கள். சந்திரகுமார் போன்ற ஒரு அப்பாந்தி வெள்ளந்தி மனிதனை புறந்தள்ளிவிட்டு அவர் மனம் நோகும்படி நடந்தவர்கள் அவரும் ஒருவர். அவர் எந்த சித்தாந்தத்தில் திமுகவிலிருந்து சேர்ந்தார்? அவரை நீங்கள் வெற்றி பெற வைத்தால், நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்களோ இல்லையோ வேற விஷயம், ஆனால் சந்திரகுமாரை வெற்றி பெற வைத்தால் உங்கள் ஜனநாயகம் கேலிக்குரியதாகிவிடும். கவனமாக இருங்கள் ஈரோடு வாக்காளர்களே.
சீமானை சற்று சிந்தித்து பாருங்கள், சற்று யோசித்து பாருங்கள், அவரை ஆய்வு செய்து பாருங்கள். அவருடைய 80% எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். நான் இன்றும் கூறுகிறேன், அவருடைய 80% செயல்பாடு எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் பெரியாரை விமர்சித்த விதம், அவர் பெரியாருடைய கருத்துக்களோடு தன் கருத்துக்களை அவர் ஒப்பிட்ட விதம் எனக்கு ஒப்புதல் இருந்தது. அதையும் செய்துவிட்டு அவர் அந்த பெரியார் பிறந்த மண்ணில் இருக்கிறார். தயவு செய்து அந்த கருத்தியலாளரை நீங்கள், அதுபோன்ற கருத்தியலாளர்கள் உருவாக்க வேண்டும். அவர் கணிசமான வாக்களிங்கள். நீங்கள் ஜெயிக்க வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. கணிசமான வாக்களிப்பு கொடுத்தால் நல்லது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவனோ அந்த கட்சியினுடைய இதுக்கு பணம் வாங்கிட்டு பேசுகிறவனோ இல்லை. என்னுடைய உள்ளார்ந்த கருத்துக்களை கூறுகிறேன். சிந்தியுங்கள் ஈரோடு வாக்காளர்களே. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.